நடிகர் திலகமும் டைரக்டர் பீம்சிங் இணைந்து பாவரிசை வெற்றி படங்களை கொடுத்தனர். அதில் பதிபக்தி சென்னை உமா தேட்டரில் தொடர்ந்து 106 ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாகவும் 102 நாட்கள் ஓடியது. ரிலீஸ் ஆன தேதி 14/3/1958. அடுத்து பாகப்பிரிவினை, இது 31/10/1959 ரிலீஸ் ஆகி 216 நாட்கள் ஓடியது. பாகப்பிரிவினையில் சிவாஜி நடித்த அந்த முண்டி கேரக்டர் நடிக்கிறதுக்கு இந்தி நடிகர் ராஜேந்திர குமார் மற்றும் பலர் தயங்கினார்கள். அடுத்து 25/6/1960 ரிலீஸான படிக்காத மேதை, இது 168 நாட்கள் ஓடியது. பாவரிசை படங்கள் தொடர்ந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. அதே பாவ மன்னிப்பு, இது 177 நாட்கள் ஓடியது. 16/3/1961 ரிலீஸ் ஆச்சு. முதல் இந்த படம் அப்துல்லான் பெயரிட்டு சந்திரபாபு கதாநாயகன் நடிக்க எடுக்கப்பட்டு பின்பு பாதியில் அது நிறுத்தப்பட்டு சிவாஜி நடிக்க மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழகத்தில் முதல் ஏசி தேட்டரில் 100 நாள் ஓடிய படம் இது. அடுத்து பாசமலர் 27/5/1961 ரிலீஸ் ஆகி வெள்ளி விழா கண்டது. அதாவது 176 நாட்கள் ஓடியது. அதாவது கருப்பு வெள்ளை படங்களில் சந்திரலேகா படத்துக்கு பிறகு அதிக பிரிண்ட் போட்ட படம் பாசமலர் படம். இன்றளவும் பார்த்தீங்கன்னா தங்கை பாசத்திற்கு ஒரு உதாரண படமாக இருப்பது இந்த பாசமலர் படம். அடுத்து பாலும் பழமும் 9/9/1961 ரிலீஸ் ஆகி 127 நாட்கள் ஓடியது. இந்த பாலும் பழமும் படத்திற்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே பெண் ரசிகர்கள் அதிக அளவு இந்த படத்தை பார்க்க வந்தார்கள். என்றால் குடும்ப கதை அழகாக இருந்தது. அடுத்து பார்த்தால் பசி தீரும் 14/1/1962 ரிலீஸ் ஆகி 105 நாட்கள் ஓடியது. இந்த பாவரிசை வெற்றி படங்களின் தொடர்ச்சியான வெற்றி அந்த கால அமோகமாக இருந்தது. அடுத்து படித்தால் மட்டும் போதுமா, இப்படத்தில் சிவாஜி வந்து அவருடைய ஹேர் ஸ்டைலே மாற்றி அவங்க தம்பி இருப்பார், அவருடைய ஹேர் ஸ்டைல் மாதிரி வச்சுன்னு நடித்தார். இது 14/4/1962 ரிலீஸ் ஆகி 112 நாட்கள் ஓடியது. அடுத்து பந்தபாசம், இந்த பாவரிசை வெற்றி படங்களில் ஓரளவு ஓடிய படம்ன்ற இந்த பந்தபாசம் தான் 50 நாட்கள் மட்டுமே ஓடியது. அதாவது நடிகர் திலகம் 10 ஆண்டுகள் நடிப்புத்துறை நிறைவு பெற்ற நாளில் இந்த படம் வெளியானது. அதாவது 27/10/1962 வெளியானது. அடுத்து பார்த்தா பார் மகளை பார், இது 64 நாட்கள் தான் ஓடியது. 12/7/1967. பச்சை விளக்கு, இது 105 நாட்கள் ஓடியது. இது ரிலீஸ் ஆனது 3/4/1964. ஒரே ஆண்டில் 2 வெள்ளிப்படங்கள், அதாவது 1961 சாந்தி தேட்டரில் பாவமன்னிப்பும் மவுண்ட் ரோட் சித்ரா தேட்டரில் பாசமலரும் வெற்றிகரமாக வெள்ளி விழாவை கண்ட படங்கள் 1961. அடுத்து அதாவது உள்ளூர் பாஷை, லோக்கல் பாஷை பேசிய படம் மக்களை பெற்ற மகராசியில் கோயம்புத்தூர் கொங்கு தமிழில் பேசி நடித்த படம். அடுத்து சபாஷ் மீனா படத்தில் சென்னை லோக்கல் பாஷை, சென்னை தமிழ் பேசிய படம் சபாஷ் மீனா இடம்பெற்ற படம், லோக்கல் பாஷைகள். அடுத்து தமிழில் முதன் முதலாக வெளிநாடுகளில், அதாவது சிவந்தமன் படம் வந்து வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட முதல் படம் பிரான்ஸு, இத்தாலி, சுவிட்சர்லாந்தில் ஷூட்டிங் எடுத்தாங்க. 1975இல் அவன்தான் மனிதன் சிங்கப்பூரில் படமாக்கப்பட்டது. பைலட் பிரேம்நாத் இலங்கையில் 1978இல் படமாக்கப்பட்டது. அடுத்தது ரத்தபாசம் 1980இல் லண்டனில் படமாக்கப்பட்ட முதல் தமிழ் படங்கள். அடுத்து நடிகர் திலக சாதனை, ஒரே நாளில் வெளியாகி இரண்டு படங்கள் 100 நாள் ஓடியது. 1967இல் இருமலர்களும் ஊட்டி வரை உறவும். அடுத்து 1970இல் சொர்க்கமும் எங்கிருந்தோ வந்தாலும். 1970 இரண்டு படங்களும் வெளியாகி ஒரே நாள் வெளியாகி 100 நாள் ஓடிய படம். அடுத்து 79இல் அந்தமான் காதலியும் தீபமும் இரண்டும் ஒரே நாளில் வெளியாகி 100 நாள் ஓடி சாதனை படைத்த படங்கள். அதாவது 6 வாரங்கள் இடைவெளியில் 6 திரைப்படங்கள் ரிலீஸ் ஆனதும் நடிகர் திலகத்தில் தான். நான் பெற்ற செல்வம், நல்ல வீடு, நானே ராஜா, தெனாலிராமன், பெண்ணின் பெருமை, ராஜா ராணி 6 படமும் 6 வார இடைவெளி ரிலீஸ் ஆன தொடர்ந்து ரிலீஸ் ஆன. அடுத்து 3 காட்சிகள் ஓடி வெள்ளி விழா கண்ட படங்கள் நடிகர் திலகத்தின் 3 படங்கள் திருவிளையாடல், திரிசூலம் மற்றும் தங்கப்பதக்கம். சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி 3 திரையிலும் வெள்ளி விழா கண்ட படங்கள். அடுத்து கட் அவுட் வைத்த படம். முதல் முதல் நடிகர் திலகத்தின் படங்களுக்கு கட் அவுட். அதாவது வணங்காமுடி படத்துக்கு சென்னை சித்ராவில் 80 அடி உயர் கட் அவுட். யாழ்ப்பாணத்தில் ராஜா படத்துக்கு சுழலும் கட் அவுட், ராணி தேட்டரில் சுழலும் கட் அவுட். அதாவது பொன்னூஞ்சல் படத்துக்கு யாழ்ப்பாணம் ராஜா தேட்டரில் ஊஞ்சல், சிவாஜியும் உஷா நந்தினியும் ஊஞ்சலில் ஆடுவது போல் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு ஏற்றவாறு ஒரு பெரிய ஊஞ்சல் கட் அவுட் வைக்கப்படு. இதெல்லாம் நடிகர் திலகத்தின் சாதனைகள். அடுத்து ஒரே ஆண்டில் 10 படங்கள் ரிலீஸ் ஆகி அதில் கதாநாயகனாக நடித்த ஒரே நடிகரும் நடிகர் திலகமே. மனோகரா, இல்லற ஜோதி, அந்த நாள், அடுத்து கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, அதாவது 1954இல் மனோகரா தெலுங்கு, மனோகரா இந்தி பதிப்பிலும், அடுத்து துளி விஷம். அதாவது ஒரே ஆண்டில் 10 படங்கள் ரிலீஸ் ஆனது. அதில் கதாநாயகன் நடித்தவர் நடிகர் திலகமே. கூண்டு கிளி, தூக்கு தூக்கி, எதிர்பாராதது ஆகிய 10 படங்கள். இவை அனை சாதனைகளும் நடிகர் திலகம் மட்டும்னாலே பண்ண முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் மிக மிக நன்றி, நன்றி, நன்றி.